natrinai padal. குறிஞ்சி புலி வருந்தும் பாதை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாகச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். அம்ம வாழி தோழி நம் வயின் யானோ காணேன் அதுதான் கரந்தே. கல் அது மன்னும் கால் கொல்லுமே. கனை இருள் மன்னும் கண் கொல்லுமே. விடர் முகைச் செறிந்த வெஞ் சின இரும் புலி. புகர் முக வேழம் புலம்பத் தாக்கி. குருதி பருகிய கொழுங் கவுட் கய வாய். வேங்கை முதலொடு துடைக்கும். ஓங்கு மலை நாடன் வருகும் ஆறே. தோழி வாழி யான் கூறுகின்ற இதனைக் கேட்பாயாக. மலையின் கண்ணுள்ள பிளந்த முழையிலே பதுங்கியிருந்த வெய்ய சினத்தையுடைய கரிய புலியானது புள்ளிகள் அமைந்த முகத்தையுடைய யானை வருந்தும்படி மோதி, அதன் இரத்தத்தைப் பருகிய கொழுவிய கவுளையுடைய பெரிய வாயை வேங்கையின் அடி மரத்தில் உறிஞ்சித் துடைக்கின்ற உயர்ந்த மலைநாடன் வருகிற நெறியை இன்றளவும் நான் கண்டதேயில்லை. அங்ஙனமிருந்தும் அந்நெறியானது மறைவாக என்பால் வந்து மலைவழியிலே பொருந்தி இருக்கின்ற காட்டின் வடிவங்கொண்டு என் முன் நின்று இதுதான் அவன் வருகின்ற காடென்பதனை நீ காண் என்று என்னைக் கொல்லா நிற்கும். மிக்க இருள் வடிவமாய் நின்று இதுதான் அவன் வருகின்ற இருட்பொழுதென்று என் கண்களைக் கொல்லா நிற்கும். இத்தகைய காட்டின்கண் இருட்பொழுதில் அவன் வருவதனைக் குறித்து யான் யாது செய்ய மாட்டுவேன்? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. தோழியிடம் தன் துயரத்தை கூறுகிறாள். புலி நடமாடும் ஆபத்தான மலைப்பாதையில் யானையைத் தாக்கி இரத்தம் குடிக்கும் கொடிய வேங்கை மரங்கள் உள்ள வழியில் தலைவன் வருவதை நினைத்து அவள் கலங்குகிறாள். அவன் வரும் வழியை இதுவரை கண்டிராத போதும் அந்த நினைவே அவளை வாட்டுகிறது. அந்த மலைப்பாதை அவளை கொல்வது போலவும் இருள் அவள் கண்களை மறைப்பது போலவும் உணர்கிறாள். தலைவனின் வருகையை எண்ணி அவள் மனம் ஏங்குகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.